கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
மு.க. ஸ்டாலின் அரசை கண்டிக்கிறோம்.
மு.க. ஸ்டாலின் அரசை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
ஆட்சியர் அழகு மீனாவை கண்டிக்கிறோம்.
ஆட்சியர் அழகு மீனாவை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
ஆட்சியர் அழகு மீனா ஊழலை கண்டிக்கிறோம்.
ஆட்சியர் அழகு மீனா ஊழலை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
தமிழக அரசை கண்டிக்கிறோம்.
தமிழக அரசை கண்டிக்கிறோம்.
தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு.
தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு.
தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு.
தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
1000 கோடி வண்டல் மண்.
1000 கோடி வண்டல் மண்.
1000 கோடி வண்டல் மண்.
1000 கோடி வண்டல் மண்.
ஆட்டைய போட்ட அழகு மீனாவை.
ஆட்டைய போட்ட அழகு மீனாவை.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
பொதுமக்களுக்கு இடையூறாக.
பொதுமக்களுக்கு இடையூறாக.
பொதுமக்களுக்கு இடையூறாக.
பொதுமக்களுக்கு இடையூறாக.
உள்ள அருமனை சாராய கடை.
அருமனை சாராய கடை.
இழுத்து மூடு, இழுத்து மூடு.
இழுத்து மூடு, இழுத்து மூடு.
சாராய கடை இழுத்து மூடு, இழுத்து மூடு. ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு.
ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு.
ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு.
ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு.
இழுத்து மூடு சாராய கடை.
இழுத்து மூடு சாராய கடை.
மத்திய அரசு, மோடி அரசு.
மத்திய அரசு, மோடி அரசு.
மத்திய அரசு, அமலாக்கத்துறை.
மத்திய அரசு, அமலாக்கத்துறை.
ஓடி வா, ஓடி வா.
ஓடி வா, ஓடி வா.
மத்திய அரசு, அமலாக்கத்துறை.
மத்திய அரசு, அமலாக்கத்துறை.
செந்தில் பாலாஜி ஓட ஓட விரட்டிய.
செந்தில் பாலாஜி ஓட ஓட விரட்டிய.
அமலாக்கத்துறை, அமலாக்கத்துறை.
அமலாக்கத்துறை, அமலாக்கத்துறை.
அழகு மீனாவை கண்டு நடத்துவது. அமலாக்கத்துறை, அமலாக்கத்துறை.
அமலாக்கத்துறை, அமலாக்கத்துறை.
கைது நடவடிக்கை எடு. அழகு மீனாவை நடவடிக்கை எடு. இழுத்து மூடு சாராய கடை. ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு.
ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு.
சாராய வித்த காசிலே.
சாராய வித்த காசிலே.
சர்க்கார் நடத்தும் ஸ்டாலினே.
சர்க்கார் நடத்தும் ஸ்டாலினே.
இழுத்து மூடு, இழுத்து மூடு.
இழுத்து மூடு, இழுத்து மூடு.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு,
தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு.
இழுத்து மூடு, இழுத்து மூடு,
இழுத்து மூடு, இழுத்து மூடு.
தாலி அறுக்கும் சாராய கடை,
தாலி இறக்கும் சாராய கடை.
இழுத்து மூடு, இழுத்து மூடு,
இழுத்து மூடு, இழுத்து மூடு.
அனுமதியோ, அனுமதியோ,
அனுமதியோ, அனுமதியோ.
அழகு மீனா நிர்வாகத்தை,
அழகு மீனா நிர்வாகத்தை.
அனுமதியோ, அனுமதியோ,
அனுமதியோ, அனுமதியோ.
மோடி அரசு, மோடி அரசு,
மோடி அரசு, மோடி அரசு,
மோடி அரசு, மோடி அரசு,
மோடி அரசு, மோடி அரசு.
நடவடிக்கை, நடவடிக்கை,
நடவடிக்கை, நடவடிக்கை.
அழகு மீனா நிர்வாகத்தின் மீது நடவடிக்கை. 1000 கோடி வண்டால் மண், 1000 கோடி வண்டால் மண், 1000 கோடி வண்டால் மண்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
சாராய வித்தாத காசிலே,
சாராய வித்த காசிலே.
சர்க்கார் நடத்தும் ஸ்டாலின் அரசு,
ஸ்டாலின் அரசு.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
1000 கோடி வண்டால் மண்,
1000 கோடி வண்டால் மண்.
ஆட்டை போட்டு அழகு மீனாவை
ஆட்டை போட்ட அழகு மீனாவை.
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
அழகு மீனாவை கைது செய்,
அழகு மீனாவை கைது செய்.
கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
சாராயம் வித்த காசிலே,
சாராய வித்த காசிலே.
சர்க்கார் நடத்தும் ஸ்டாலின் அரசு,
சர்க்கார் நடத்தும் ஸ்டாலின் அரசு.
சர்க்கார் நடத்தும் ஸ்டாலின் அரசு,
சர்க்கார் நடத்தும் ஸ்டாலின் அரசு.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு,
ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு.
இழுத்து மூடு சாராய கடை,
இழுத்து மூடு சாராய கடை.
ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு,
ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு.
இழுத்து மூடு சாராய கடை,
இழுத்து மூடு சாராய கடை.
உள்ள போன, உள்ள போன, உள்ள போன. தமிழக அரசு, தமிழக அரசு.
போய் முதல்ல சீட்டு பிடிக்க தான் பார்க்குறாங்க.
நடவடிக்கை, நடவடிக்கை. சாராய கடை மூடுவதற்கு நடவடிக்கை. சாராயம் நடத்திய காசிலே சர்க்கார் நடப்பது ஏன்? கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், 1000 கோடி வண்டால் மண், ஆட்டை போட்ட அழகு மீனா,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். 1000 கோடி வண்டால் மண். அட்டை போட்ட அழகு மீனா.
நிர்வாகத்தை அனுமதியோ, கண்டிக்கிறோம், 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 1000 கோடி ஊழலை,
நிர்வாகத்தை அனுமதியோ. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். 1000 கோடி ஊழலை.
அமலாக்கத்துறை ஓடி வா,
அமலாக்கத்துறை ஓடி வா.
ஓடி வா, ஓடி வா, அமலாக்கத்துறை ஓடி வா,
ஓடி வா, ஓடி வா. அமலாக்கத்துறை ஓடி வா.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். ஆட்சியர் அழகு மீனாவை கண்டிக்கிறோம். போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் போராட்டம். 1000 கோடி ஆட்டை போட்ட அழகு மீனாவை கண்டித்து போராட்டம்.
உள்ள ஏதாவது மினி ஜெயில் ஏதாவது வச்சிருக்கீங்களா?
சாராயம் வித்த காசிலே சர்க்காரே நடத்துவதா? சாராயம் வித்த காசிலே சர்க்காரே நடத்துவதா? தாலி அறுக்க சாராயம், திறந்து விடும் அழகு மீனா. 1000 கோடி ஆட்டையை போட்ட அழகு மீனாவை கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். 1000 கோடி வண்டல் மண் ஆட்டையை போட்ட அழகு மீனாவை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். மோடி அரசு, மோடி அரசு, மோடி அரசு, மோடி அரசு. அமலாக்கத்துறை, அமலாக்கத்துறை, செந்தில் பாலாஜி பொன்முடியை, செந்தில் பாலாஜி பொன்முடியை ஓட ஓட விரட்டி பிடித்த அமலாக்க பிரிவை, அமலாக்க பிரிவை, அழகு மீனாவை கண்டு நடுங்கவே, அழகு மீனாவை கண்டு நடுங்குவது. ஓடி வா, ஓடி வா, ஓடி வா, ஓடி வா. அமலாக்கத்துறை ஓடி வா, அழகு மீனாவை கைது செய், அழகு மீனாவை கைது செய். தாலிக்கே தங்கமில்லை,
தாலிக்கே தங்கமில்லை,
தாலி அறுக்கும் சாராயமா,
தாலி அறுக்கும் சாராயமா.
அருமனை சாராய கடை,
அருமனை சாராய கடை.
இழத்து மூடு, இழத்து மூடு,
இழுத்து மூடு, இழுத்து மூடு.
தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு, சாராய வித்த காசிலே சர்க்காரே நடத்துவதா? சாராய வித்த காசிலே
ஃப்ளவர் மண்டபமா? ஏங்க, உழவர் மண்டபம்னு சொன்ன மாதிரி அதான் வெறுப்பு.
சர்க்காரே நடத்துவதா?
உழவர் மண்டபம் எங்கேயா இருக்கு?
தாலி அறுக்கும் சாராய கடை இழத்து மூடு, இழத்து மூடு. தாலி அறுக்க சாராய கடை இழத்து மூடு, இழத்து மூடு. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், 1000 கோடி ஆட்டை போட்ட அழகு மீனாவை கண்டிக்கிறோம், அழகு மீனாவை கண்டிக்கிறோம். போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம். கோரிக்கை நிறைவேறும் வரை போராட்டம், கோரிக்கை நிறைவேறும் வரை போராட்டம்.
இல்லதானே?
ஓய மாட்டோம், ஒழிய மாட்டோம், ஓய மாட்டோம், ஒழிய மாட்டோம். மக்களுக்காக துணிந்திருப்போம், மக்களுக்காக துணிந்திருப்போம். விடமாட்டோம், விடமாட்டோம், நியாயம் கிடைக்கும் வரை விடமாட்டோம், விடமாட்டோம், விடமாட்டோம். சாராய கடையை பூட்டும் வரை, சாராய கடை பூட்டும் வரை. சாராய கடை பூட்டும் வரை. ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு. இழுத்து மூடு சாராய கடை. ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு. இழுத்து மூடு சாராய கடை. இழுத்து மூடு சாராய கடை.
நாகர்கோவில் மாநகர் மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக kanyakumari மாவட்டத்தில் பொதுமக்களுக்கு இடைஞ்சலாக டாஸ்மார்க் சாராய கடைகள் முக்கிய பகுதிகளில் இருந்து கொண்டிருக்கிறது. அதில் ஒரு பகுதியாக அருமனை நெடுங்குளம் ஜங்ஷனில் கடை எண் 4826 6 மாதங்களுக்கு முன்னால் எங்களுடைய தலைவர் பேட்டி கொடுத்தும், நாம் கலெக்டரை சந்தித்து மனு கொடுத்தோம், டிஎம்ஐ சந்தித்து மனு கொடுத்தும், கழிந்த 15 நாட்களுக்கு முன்னால் சுமார் 300 நபர்களை திரட்டி அருமனை நெடுங்குளம் ஜங்ஷனில் ஒரு போராட்டத்தை நடத்திய பிறகும் நம்முடைய kanyakumari மாவட்ட ஆட்சித்தலைவர் இந்த மாவட்டத்தை அழிக்க வந்திருக்கும் அழகு மீனா அவர்கள் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதனை கண்டித்தும் இந்த குமரி மாவட்டத்தில் வண்டல் மண் சுமார் 1000 கோடிக்கு மேல் முறைகேடாக எடுக்கப்பட்டுள்ளது. வண்டல் மண் எடுப்பது என்பது விவசாயிகளுக்கு அவங்களுடைய சர்வே நம்பரை வாங்கி அவர்களுக்கு எடுத்து செல்வது வழக்கம். ஆனால் இந்த மாவட்டத்தில் அடிமடைக்கு கீழே சுமார் 15 அடி வரை வண்டல் மண் எடுக்கப்பட்டுள்ளது. அடிமடைக்கு கீழே மண் எடுத்தா என்ன பிரயோஜனம்? ஒட்டுமொத்தத்தில் எந்த பிரயோஜனமும் இல்லை. அடிமடைக்கு கீழே 15 அடி மண், அதுல கிராவல் வரை எடுத்துள்ளார்கள். இதனை அத்தனையும் எடுத்து ரியல் எஸ்டேட் அதிபர்களுக்கு கொடுத்துள்ளார்கள். ஒட்டுமொத்தமாக இதில் 1500 கோடி வரை மண்கள் எடுக்கப்பட்டதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. இதை நாம் கலெக்டரை சந்தித்து குமரி மாவட்ட விவசாயிகளை அழிக்க வந்திருக்கும், விவசாயத்தையும் விவசாயிகளையும் அழிக்க வந்திருக்கும் அழகு மீனா கலெக்டரை சந்தித்து மனுக்கள் கொடுத்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதனை கருத்தில் கொண்டு உடனடியாக இந்த கலெக்டரை மாற்ற வேண்டும் அல்லது நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். இந்த அம்மா நடவடிக்கை எடுக்காவிட்டால் மோடி அரசினுடைய அமலாக்கத்துறை வந்து நடவடிக்கை எடுக்க நாங்கள் முயற்சி எடுப்போம் என்பதை கூறிக்கொள்வதுடன், உடனடியாக எங்களுக்கு நடவடிக்கை எடுத்து அருமனை பிராண்டி கடை 4826ஐ மாற்ற வேண்டும். இந்த வண்டல் மண் ஊழலை கண்டுபிடித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தை கட்சி சார்பாகவும், சிபிஎம்எல் ரெட் ஸ்டார் கட்சி சார்பாகவும், லோசன சக்தி கட்சி சார்பாகவும் மற்றும் தோழர்கள் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறேன்.
மறியல் சொல்லுங்க.
இன்றைய காலை சரியாக 11:15 மணிக்கு நம்முடைய kanyakumari மாவட்ட அழகு மீனாவினுடைய ஆட்சியை அவலத்தை கண்டித்து நாங்கள் கலெக்டரேட் முற்றுகையை போட்டோம். முற்றுகையை போட்டு இப்பொழுது நாங்கள் அரெஸ்ட் ஆகி இருந்து கொண்டிருக்கிறோம். சுமார் கலந்து கொண்டவங்க ஒரு 80 பேருக்கு மேல உண்டு. அரெஸ்ட் ஆனவங்க ஒரு 50 பேர் ஆயிருக்கிறாங்க.